Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக தாள்கள் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா பார்த்துடலாம். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூன் மாதத்துடைய பன்னிரெண்டாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வைகாசி மாதத்துடைய முப்பதாம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புதன்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த புதன்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய புதன்கிழமை கிடையாது. ரொம்ப முக்கியமான ஒரு புதன்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன ரொம்ப முக்கியமான புதன்கிழமைன்னு கேட்குறீங்களா? நாளைய புதன்கிழமை சஷ்டி விரதமானது வருது. சஷ்டிங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முருக பெருமானுக்குரிய ஒரு திதி. முருக பெருமானை வழிபாடு செய்யறதுக்கு மிகுந்த முக்கியமான ஒரு நாள்னா அது சஷ்டி என்று சொல்லலாம். நிறைய பேருக்கு சஷ்டி பற்றி தெரியாமல் அந்த நாளை விட்டுறோம். ஆனால் இனி அந்த மாதிரி விடக்கூடாது. சஷ்டிங்கிற நாளை பற்றி கண்டிப்பாக தெரிஞ்சு அந்த நாளில் நாம் பண்ண வேண்டிய பரிகாரங்களை முறையாக பண்ணணும். இன்றைக்கி இந்த வீடியோவில் சஷ்டியில் செய்ய வேண்டிய ஒரு பரிகாரத்தை தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த பரிகாரம் சஷ்டி அன்னைக்கு செய்யும்போது முருகனுடைய அருளால் உங்களுக்கு எந்த மாதிரியான ப்ராப்ளங்கள்லாம் தீரும் என்று சொல்லப்படுது. ஸோ என்ன மாதிரியான ப்ராப்ளங்கள் தீரும், அதுக்கு சஷ்டி அன்னைக்கு நாம் என்ன பரிகாரம் பண்ணணும் அப்படிங்கிறத எல்லாமே இப்போ இந்த வீடியோவில் வந்து வாங்க பார்க்கலாம். ஸோ வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ ஒவ்வொருவரும் வீடியோ பார்க்குறவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பொதுவாக இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நிறைய பேருக்கு மனவேதனை, உடல் வேதனை, இந்த மாதிரி நிறைய வேதனைகள் இருக்குது. இப்படி இருக்கக்கூடிய வேதனைகளை மருந்து மாத்திரை சாப்பிட்டு போக முடியாத சூழ்நிலையில் இருக்கிறவங்க நீங்கள் நாளைய இந்த சஷ்டியில் முருகனுக்கு உகந்த இந்த மந்திரத்தை சொல்லி பாருங்க. இந்த மந்திரத்தை சொல்பவர்களுக்கு அந்த முருகப்பெருமானே நேரில் வந்து அருள் தருவார். இப்போ இருக்கக்கூடிய டெக்னாலஜி காலத்தில் இது சாத்தியமா அப்படின்னு கேட்டிங்கன்னா சாத்தியமாக ஒரு முறை இந்த வீடியோ பாருங்கள், ட்ரை பண்ணுங்கள். சாத்தியமா இல்லையா அப்படிங்கிறத நீங்களே பாருங்கள். வாங்க, என்ன மந்திரம், அதை எப்படி சொல்லணும் அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். பொதுவாக கலியுகத்தில் கண் கண்ட தெய்வமாக இருக்கக்கூடிய ஒரு கடவுள்னா முருகப்பெருமான் என்று சொல்லலாம். பல்லாயிரம் வருடத்திற்கு முன்பு கடவுள் மனித அவதாரம் எடுத்து பூமிக்கு வந்து நல்லது செய்தவர் இந்த முருகப்பெருமான். இந்த கலியுகத்தில் கடவுள் நேரில் வரப்போவது கிடையாது. ஆனால் ஏதாவது ஒரு மனித ரூபத்தில் அந்த கடவுள் வந்து நிச்சயமாக நமக்கு உதவி செய்வார். நம்பியவர்களுக்கு அந்த முருகன் கண்கண்ட தெய்வமாக இப்போ வரைக்கும் திகழ்கிறாரு. அதை அனுபவபூர்வமாக நிறைய பேர் நிறைய விஷயங்களில் உணர்ந்திருப்போம். அப்படிப்பட்ட முருகப்பெருமானுடைய அற்புத வாய்ந்த வழிபாட்டை தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து நாம் பார்க்க போகிறோம். ஸோ அதை தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கோங்க.
ஏதாவது ஒரு பிரச்சனையின் மூலம் அதிகமாக மன உளைச்சலில் சிக்கியிருப்பவங்க இப்போ சொல்லவே தேவையில்ல, நிறைய பேர் இருப்போம். மன கஷ்டத்தில் இருப்பவங்க, மன வேதனையில் இருப்பவங்க, மன குழப்பத்தில் இருப்பவங்க எல்லாருமே இந்த பரிகாரத்தை நாளை சஷ்டி எதுமா செய்து பாருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பலன் உடனடியாக கிடைக்கும். சில பேர் ஒரு படி மேலே போய் மனநோயாளிகளாக கூட மாறி இருப்பீங்க. எதையோ இழந்தது போல இருப்பீங்க. அவர்களும் இந்த பரிகாரத்தை நாளை நாள் செய்யலாம். ரொம்பவும் உடல்நல சரியில்லாதவர்கள் இந்த பரிகாரத்தை செய்யலாம். உடல்நல மனநிலை சரியில்லாதவர்களுக்கு கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் இந்த பரிகாரம் செய்யும்போது இந்த பரிகாரத்தினால உங்களுடைய பிரச்சனை எல்லாமே வந்து சரியாகும். உடல்நிலை மனநிலை சரியில்லாதவர்களுக்காக அடுத்தவர்கள் கூட இந்த வழிபாட்டை மேற்கொண்டாலும் அவங்களுக்காக நீங்கள் மேற்கொள்றதுனால நிச்சயம் பலன் கிடைக்கும். அதனால் தாராளமாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் வந்து உங்களோட ரிலேஷனில் இருக்கிறவங்களுக்காக கூட இந்த வீடியோ பார்க்குறவங்க விரதம் இருக்கலாம். அதாவது அவங்க இந்த மாதிரி ப்ராப்ளமில் இருந்தாங்கன்னா அவங்களுக்காக கூட இந்த வழிபாட்டை வந்து செய்யலாம். ஸோ மனநோய் உடல் நோய் நீக்கக்கூடிய முருக வழிபாடு என்னங்கிறத இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இதுதான் ரொம்ப இம்பார்ட்டண்டான தாள்கள், அதாவது இந்த பிரச்சனை சரியாவதற்கான பரிகாரம். ஸோ இந்த வீடியோவை பாருங்கள், என்ன பண்ணுங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. பொதுவாக எந்த கிழமையை வேண்டுமானாலும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வழிபாட்டை மேற்கொள்வது இதுக்கு சிறந்ததாக இருந்தாலும் சஷ்டி வரக்கூடிய நாளன்னைக்கு இந்த வழிபாட்டை மேற்கொள்வது ரொம்ப சிறப்பு. ஸோ சஷ்டியான புதன்கிழமை அன்னைக்கு இந்த பரிகாரம் செய்யுங்க. கண்டிப்பாக இந்த பரிகாரம் உங்களுக்கு மிகப்பெரிய வளர்ச்சி வந்து கொடுக்கும். ஸோ இந்த பரிகாரம் செய்யறதுக்கு நீங்கள் ரொம்ப கஷ்டப்படணுங்கிறது அவசியம் கிடையாது. அன்று ஒரு நாள் நான் சொல்லக்கூடிய அதை நீங்கள் முறையாக செய்தாவே உங்களுடைய ப்ராப்ளம் எல்லாமே வந்து சரியாகும். வாங்க எப்படி வந்து நம்ம பரிகாரம் பண்ணுங்கிறத பார்க்கலாம். ஸோ புதன்கிழமை சஷ்டி அன்னைக்கு காலையில் எழுந்து சுத்தபத்தமாக குளித்து விடுங்க. அதுக்கப்புறம் உங்கள் பூஜை அறையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் முன்னால் ஒரு தட்டில் மண் அகல் விளக்கை வைத்துருங்க. மண் அகல் விளக்கு தான் வைக்கணுமான்னு கேட்டிங்கன்னா ஆமாம், கண்டிப்பாக மண் அகல் விளக்கு தான் வைக்கணும். அதில் நல்லெண்ணெயை வந்து ஃபுல்லாக நிரப்பிடுங்க. அப்புறம் அந்த எண்ணெயில் கற்பூரத்தில் தைலம் ஒன்று மூன்று சொட்டு விட்டுருங்க. கற்பூராதி தைலம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். அப்படி கிடைச்ச அந்த தைலத்தை வாங்கி அதை மூன்று சொட்டு அந்த எண்ணெயில் விட்டுருங்க. அப்புறம் ஒரு ஏலக்காயையும் வந்து அந்த இதில் போட்டுருங்க. அதுக்கப்புறமா அந்த அகல் விளக்கை ஏற்றுங்க. அந்த விளக்கை ஏற்றுனதுக்கு பின்னாடி அந்த விளக்குக்கு முன்பாக அமர்ந்து முருகப்பெருமான மனதார வேண்டி அழைத்து உங்கள் பிரச்சனையை சொல்லுங்கள். அதாவது அந்த கற்பூராதி தைலம் நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும்ல, அது அந்த எண்ணெயில் இருக்கும்போது முருகப்பெருமான் வாசம் வருங்க நம்ம வீட்டில். அதனால தான் இந்த பரிகாரத்துக்கு அதை பயன்படுத்த சொல்கிறேன். ஸோ அதை பயன்படுத்தும் போது நீங்கள் கண்டிப்பாக முருகப்பெருமானை மனதார வேண்டி அழைத்தீங்கன்னா உங்கள் பிரச்சனையை அவர் சரி செய்வ ஏதாவது ஒரு ரூபத்தில் வருவார்.
அதன் பின்பு இப்போ நான் சொல்லப்படக்கூடிய இந்த முருக மந்திரத்தை உங்களால் எத்தனை முறை முடியுமோ அத்தனை முறை உச்சரிக்க வேண்டும். பிறகு சிறியதாக இரண்டு கற்கண்டை வந்து நைவேத்தியமாக முருகப்பெருமானுக்கு வைத்து கற்பூர ஆராத்தியை காண்பித்து பூஜையை நிறைவு செய்து கொள்ள வேண்டும். இப்படி நாம் பரிகாரம் செய்யும்போது கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வரக்கூடிய முருகப்பெருமான் கண்டிப்பாக நம்மளுடைய எல்லா பிரச்சனைகளையும் சரி செய்வார். அதுக்கு நாம் எந்த மந்திரத்தை சொல்லி அழைக்கணும்? நிச்சயம் கண்டிப்பாக ஏதாவது ஒரு மனித ரூபத்தில் வந்து நம்ம கஷ்டத்துக்கான துன்பத்திற்கான விடிவு காலத்தை பிறக்க செய்வார். உங்களுக்கான முருக மந்திரம் இதோ, அதை தெளிவாக ஷேர் பண்ணுறேன், அதை நோட் பண்ணிக்கோங்க. ஓம் பாலசுப்ரமணியாய மகாதேவி புத்திர சுவாமி வரவர ஸ்வாக. இதுதான் அந்த மந்திரம். திரும்பவும் இந்த மந்திரத்தை சொல்கிறேன், ரெக்கார்ட் பண்ணிக்கோங்க, இல்லை எழுதிக்கோங்க. ஓம் பாலசுப்ரமணியாய மகாதேவி புத்திர சுவாமி வரவர ஸ்வாக. இந்த ஒரு மந்திரத்தை தான் நீங்கள் சொல்லணும். அந்த விளக்கேற்றி வைத்து அந்த விளக்குக்கு முன்னாடி இந்த மந்திரத்தை சொல்லணும். மந்திரத்தை உச்சரிப்பதற்கு முன்பு மனதார அந்த விளக்கை இரண்டு நிமிடம் வந்து கண்குளிர வந்து எரியறதை பாருங்க. அந்த கற்பூராதி தைலம் ஏலக்காய் போட்ட அந்த ஒரு விளக்கை வந்து ஒரு இரண்டு நிமிடம் பார்த்தாவே உடலில் ஒரு விதமான பாசிட்டிவ் எனர்ஜி உங்களுக்கு சுரக்க ஆரம்பிக்கும். அந்த விளக்கு நீங்கள் பார்க்கும்போது விளக்கோடு பேசுங்க. அது நீங்கள் முருகப்பெருமான் கிட்ட பேசுகிற மாதிரி ஒரு அனுபவத்தை கொடுக்கும். உங்கள் முன்பு இருக்கக்கூடிய அந்த விளக்கு சாட்சாத் அந்த முருகப்பெருமான் என்று நம்புங்க. ஜோதி வடிவில் நமக்கு காட்சி தராரு என்று நம்புங்க. முருகனை நம்பியவர்கள் யாரும் இதுவரை கைவிட மாட்டாரு. இது சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய நம்பிக்கை. உணர்ந்தவர்களுக்கு முருகப்பெருமான் வெறும் கல் இல்லை, கண்மூடித்தனமான நம்பிக்கையோடு முருகப்பெருமான் வருவார் என்பது நம்பிக்கையாக இருக்கு. அவன் கலியுகத்தில் கண் கண்ட தெய்வம் என்பது நிச்சயம் இதன் மூலியமா நமக்கு புரிய வரும். நீங்களும் முருகப்பெருமானை உணர்ந்து அனுபவபூர்வமாக மன உருகி வேண்டும் போது முருகனுடைய அருளை நிச்சயமாக பெற முடியும். அதை தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ கண்டிப்பாக வீடியோ பார்த்த அத்தனை பேருக்கும் இந்த வீடியோவில் வந்து நாளைய நாள் முருகப்பெருமானை வழிபாடு செய்கிறத பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. கூரை வீட்டில் வாழ்பவர்களும் சரி, குபேரர்கள் போல் வாழ மகாலட்சுமி தாயாருக்கு கூட நீங்கள் இந்த வழிபாடு செய்யலாம். அதாவது மகாலட்சுமி தாயாரை வீட்டில் வரவழைக்க கூட இந்த வழிபாடு செய்யலாம். வீட்டில் சகல ஐஸ்வர்யங்களும் தரக்கூடியதுக்கு இந்த ஒரு விளக்கு சாட்சாத் நமக்கு உதவியாக இருக்கும். உங்களுக்கு வாழ்க்கையில் சோதனைகளை கொடுப்பது நீங்கள் சாதனைகளாக படைக்கிறதுக்கு தான். இனி சோதனை காலம் முடிந்து விட்டது, வரப்போவது சாதனை படைக்கக்கூடிய காலம். அப்படி நம்பி இந்த பரிகாரத்தை செய்யுங்க. கஷ்டப்பட்டவங்க தீர்வினை பெற மேல் சொன்ன இந்த ஆன்மீக சார்ந்த பரிகாரத்தை செய்து பலன் பெறணும் என்ற நம்பிக்கையோடு இந்த வீடியோவை இப்போ நான் முடிக்கிறேன். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்த உங்கள் அத்தனை பேருக்கும் இந்த வீடியோ ஒரு நம்பிக்கை தர மாதிரி அமைஞ்சிருக்கும். ஸோ நம்பிக்கை தர மாதிரி அமைஞ்சதுன்னா நம்பிக்கையோட நாளை நாள் பரிகாரத்தை செய்து பலன் பெறுங்க.
இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்து பலன் பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் செய்து பலன் பெறணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும், கண்டிப்பாக அவங்களும் இந்த பரிகாரம் செய்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.